இந்த வார தமிழா தமிழாவில் வில்லனாக தெரிந்த அப்பா ஹீரோவாக மாறிய தருணம்.
எங்க அப்பா வந்து வளர்த்த விதம், ஒவ்வொரு நாளும் 5 மணிக்கு எந்திரிக்கணும், 7 மணிக்கு படிக்கணும், ஸ்கூல் முடிச்சு வந்து 6 to 8 படிக்கணும். பயங்கர ஸ்ட்ரிக்ட். இந்த வாழ்க்கையே வேணாண்டான்னு நான் நினைச்சுக்கிறேன். ஒரு ஆசிரியரா கையெழுத்திட்டு உட்கார்ந்திருந்த அந்த தருணத்தில் தான் உணர்ந்தேன், அந்த கண்டிப்பு தான் என்னை அரசு பள்ளி ஆசிரியரா மாத்துச்சு.
அப்பா வந்து கடலை வியாபாரம் செய்கிறாரு சார். அதாவது வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ரோட்டோரமாக பஸ்ஸில் ஓடி போய் ஓடி போய் 10 ரூபா கடலை பாக்கெட் வந்து விற்பாரு சார். நான் ஸ்கூல் படிக்கும் போயிட்டு வரும்போதெல்லாம் பார்ப்பேன் சார். ஓடி போகிற அந்த இது மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு கண்ணில் அப்படியே அழுகே வந்துருச்சு சார். இப்பயும் நினச்சா அது சொல்லும் போது எனக்கு எப்படி ஃபீல் ஆகுனே தெரியல சார். எங்கள் அப்பா எப்பயுமே எனக்கு ஹீரோவாக தான் சார் தெரிகிறாரு.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். உங்கள் அனுஜ் டைல்ஸ் மற்றும் பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் ரிஃபைன் சன்ஃபிளவர் ஆயில் வழங்கும் தமிழா தமிழா. Co powered by Presta women's wear. அனைத்திலும் பெஸ்டா Presta women's innerwears. Special partner the Eye Foundation கண் மருத்துவமனைகள். Co presented by Saravana Elite Golden Diamond, Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. ஞாயிறு மதியம் 12:30க்கு.